omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று திருவம்மானையில் பதினேழாவது பாடலை பாட இருக்கிறோம். மாணிக்க வாசகர் தன்னை ஒரு காதல் வயப்பட்ட ஒரு நாயகியாக உருவகித்து பாடும் பாடல் இது. காட்சிக்கு செல்வோம். என்னடி இது, ஏதோ ஒரு வகையாக இருக்கிறாயே என்கிறாள் தோழி. இறைவனிடம் ஆறா காதல் கொண்ட மங்கை பேசுகிறாள். நான் இனி அந்த மலரைத்தான் சூடப் போகின்றேன் என்கிறாள். தோழி எந்த மலர் என்று கேட்டதும், நான் கொன்றை மலரைத்தான் சூடிக்கொள்ளப் போகிறேன் என்கிறாள். கொன்றை பூவையா? அந்த பூவை யாரும் புனைவதே இல்லையே என்று அவள் சொன்னதும் நாயகி சொல்கிறாள், எம்பெருமான் அதைத்தான் அணிந்திருக்கிறான், அதனால் அதுவே எல்லா மலர்களிலும் சிறந்தது என்கிறாள். அது பிரணவ மலராயிற்றே, அதை நீ எதற்காக சூடிக்கொள்ள வேண்டும் என்று தோழி கேட்டதும், அவனுக்கு எது விருப்பமானதோ அதுவே எனக்கு ஏற்புடையது. என்ன அற்புதமான கருத்து உள்ள பாடல் பாருங்கள். இந்த பாடலை நமக்காக பாடுகிறார் திருவாசக சித்தர் ஐயா தாமோதரன் அவர்கள்.
சூடுவேன் பூங்கொன்றை சூடி sivan திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்றே ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி sivan கழலே சிந்திப்பே வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய்.
என்ன அன்பர்களே, பாடலை கேட்டீர்களா? இப்பொழுது பதப்பொருளை பார்ப்போம்.
பூங்கொன்றை சூடுவேன். சிவபிரான் மீது உண்டான வேட்கை மிகுதியால் யான் அவனது அழகிய கொன்றை மாலையை அணிவேன். அணிந்து அப்பெருமானது திரள் தோள் திரண்ட தோள்களை கூடுவேன், சேர்வேன். கூடி முயங்கி கூடித் தழுவி மயங்கி நின்று ஊடுவேன், பிணங்குவேன், செவ்வாய்க்கு உருகுவேன், சிவந்த வாயினை பெறுதற்கு மனம் உருகுவேன், உள்ளுருகித் தேடுவேன், மனமுருகித் தேடுவேன், தேடி சிவன் கழலே சிந்திப்பேன், அவனது திருவ அடியையே நினைத்திருப்பேன், வாடுவேன், அவன் அருளை பெறாமையால் மெலிவேன், பேர்த்தும் மலர்வேன், அதனை பெற இயலும் என்றும் உறுதியால் மீட்டும் மகிழ்வேன். ஆகையால் அனல் ஏந்தி ஆடுவான், தீ ஏந்தி ஆடுவானது சேவடியே சிவந்த திருவடியின் புகழையே அம்மானாய் அம்மானை பாட்டாக பாடுதும் நாம் அனைவரும் பாடுவோமாக என்று முடிக்கிறார் மாணிக்க வாசகர். அவன் திருத்தோளில் கொன்றை மலர் மாலையே விளங்குகிறது. எனவே அதை அணிந்து கொண்டு அதன் மூலமாக அவனுடைய திருத்தோளில் எனக்கு உள்ள விருப்பத்தையே புலப்படுத்துவேன் என்கிறாள். பிறகு இறைவனை அணுகுவேன். நானும் கொன்றை மலரை சூடியிருப்பது கண்டு அந்த பெருமான் என் உள்ள கிடக்கையை உணர்ந்து கொள்வான், என்னிடம் அன்பு காட்டுவான் என்கிறாள். அவ்வாறு தழுவிக்கொள்ளும் போது எனக்கு ஒரு விதமான இன்ப மயக்கம் உண்டாகும். அந்த மயக்கத்தில் ஆழ்ந்து நிற்பேன். அதுவே ஒரு சிறந்த அனுபவம். அவன் என்னை சிறிது புறக்கணிப்பவனைப் போல தோன்றினால் கூட என் உள்ளத்தில் ஊடல் எழும். நான் ஊடினாலும் என் உள்ளம் அவனையே நாடி நிற்கும். அதுதானே பெண்களின் பலவீனம். அவனிடம் உள்ள காதலே அந்த ஊடலுக்கும் காரணம். அப்போது என் உள்ளத்தில் அவன் அருளை பெற வேண்டும் என்ற எண்ணம் வலிமை பெறும். அவன் திருவாயை பார்ப்பேன். அந்த திருவாயிலிருந்து ஒரு அன்பு சொல் வராதா என்று ஏங்குவேன். என்னுடைய உள்ளம் உருகும், உடல் உருகும். அவனுடைய திருவடியையே எண்ணி இருப்பேன். இந்த ஊடல் நீட்டிக்காதபடி நாமே மனம் குழைந்து சிவனடியில் விழுந்து பணியலாமா என்று கூட எண்ணமிடுவேன். அவன்பால் நான் கொண்ட காதல் புறத்தில் உள்ள தழுவுதல் முதலிய செய்கைகளோடு அமைந்தது அன்று. அவனை என் உள்ளத்தே புதைத்து வைத்திருக்கிறேன். ஆதலால் அங்கே அவன் திருவுருவத்தை தேடி சிந்தித்து சிவ திவ்ய தரிசனத்தை உள்முகமாக பார்த்து இன்புறுவேன். என்ன இது அதிசயமான காதலாக இருக்கிறதே என்று கேட்ட தோழியிடம் சொல்கிறாள், மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, உலகியலின் தொடர்பே இதற்கு இல்லை. இறைவன் எங்கே என்னை புறக்கணித்து விடுவானோ என்ற ஐயம் எழும். அன்பும் பற்றும் கொண்ட ஒரு பொருள் கையில் இருந்தாலும் அது எங்கே நழுவிடுமோ என்று ஐயுற்று அஞ்சுவது அந்த அன்பின் இயல்பு அல்லவா? ஆகவே அந்த எண்ணம் வரும்போது நான் வாடுவேன். இவ்வாறெல்லாம் தன்னிடம் உறுதியான காதல் கொண்ட என்னை அந்த இன்பச் சுழற்சியில் ஆழ்த்தியும் புறம்போக்கியும் மீட்டும் சிந்தையில் நின்று இனிமை தந்தும் திருவிளையாடல் புரிபவன் அவன். அவன் எந்த திருவிளையாடல் செய்தாலும் அது எனக்கு இன்பமாகவே இருக்கும். உணவை உண்ணும் வாய்ப்பு உடையவனுக்கு பசி எடுத்தால் பிறகு உண்ணும் போது அந்த உணவின் சுவை மிகுதியாக தோன்றுமல்லவா? அதனால்தான் ஊடியும் வாடியும் நிற்கிறேன். எனக்கு இறைவனுடைய அருள் இன்பம் கிடைக்கும் போது அது தெவிட்டாத தேனாய் ஆறாத அமுதமாய் இருக்கும். அவன் எவ்வாறு இருப்பான் என்று தோழி கேட்கிறாள். அதற்கு இவள் சொல்கிறாள், அவனை நெடுந்தூரத்தில் பார்க்கும் போதே அடையாளம் தெரிந்துவிடும். அவன் திருக்கரத்தில் அனல் அடக்கி இருப்பான். அந்த அக்னியே சாட்சியாக அவனை அடைவேன். தன் திருக்கரத்தில் அனலை ஏந்தி கூத்தாடும் அந்த பெருமானுடைய செம்மையை உடைய திருவடிகளை இப்போது பாடுவோமாக என்று சொல்கிறாள் நாயகி. வேட்கை மிகுந்த தலைவி தன் தோழியர்களுக்கு இவ்வாறு கூறினாள். கொன்றை மாலை இறைவனது அடையாள மாலையாதலின் அதனைச் சூடுவேன் என்றும், ஊடுதல் இன்பத்தை மிகுதிக்கும் ஆதலின் ஊடுவேன் என்றும் கூறுகிறாள். மனம் உருகி தேடி சிந்தித்து வாடி இருத்தல் கூட இறைவனை அடைவதற்குரிய வழியாகும் என்கிறார் மாணிக்க வாசகர். இதனால் மாணிக்க வாசகர் தன்னை ஒரு நாயகியாக உருவகித்து உடலும் உயிரும் ஒன்றி இறைவனது உறவு மூலம் இன்பம் பெற விழைவது பற்றி பாடுகிறார் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.